நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நிறைய பேர் எவ்வளோ நம்பிக்கையாக எவ்வளோ இதாக நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வாய்ஸ் ரெக்கார்டும் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அது எப்படி விவரிக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. யாரையும் குறிப்பிட்டும் சொல்ல முடியலை. ஏன்னா அவ்வளோ லவ் அப்படின்னு சொல்லலாம். அத்தனை பேரும் வாய்ஸ் ரெக்கார்டு ஒவ்வொருத்தவங்களும் அனுப்பும்போது எனக்கு கேட்க கேட்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கும் என்ன ரிப்ளை கொடுக்குறது அப்படின்னும் தெரியலைங்க. ரொம்ப சந்தோஷங்க. சப்பாத்தி kallipazham ரொம்ப கஷ்டமான வேலைங்க சிஸ்டர். இது எப்படி செய்கிறீங்க எப்படி செய்கிறீங்கன்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு வந்து பிடிச்சி செய்கிறேங்க சிஸ்டர். இது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் அதிகம்தான். தேடி தேடி பழம் பறித்து அதை முள்ளை கட் பண்ணி அனுப்புறது எல்லாமே ரொம்ப கஷ்டமான வேலை தான். கஷ்டமான வேலையை தான் நான் எப்பயுமே எடுத்து செய்வேன். இப்போ சமையல் செய்கிறதுல கூட ரொம்ப கஷ்டமான இருக்க வேலையை தான் ஈஸியாக செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். அது சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லாரும் செய்கிற வேலையை விட நம்ம ஒரு யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த kallipazhaத்தை கையில் எடுத்தேன். இன்ன வரைக்கும் விட முடியல. இது எனக்கு பிடிச்சிருக்கு. கஷ்டப்பட்ட வேலையை இஷ்டப்பட்டு செய்கிறேன்.